ஒரு ஆக்சிடென்டா மூடப்பட்டிருக்க வேண்டிய கேஸ் இது.
ம், ம்.
ஆக்சுவலி அவங்க ஒய்ஃப் ஒரு இனிஷியேஷன் எடுத்து சில விஷயங்களை சொன்னதுனாலதான் இதுல இவ்வளோ பேர் இன்வால்வ்டா, இது ஆக்சிடென்ட் கிடையாது, திட்டமிட்டு சதி செய்யப்பட்ட கொலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இதுல தெரியும்.
ஓகே. ஆமா.
என்ன இருந்தாலும் பிரசன்ட் பார்ட்டியோ வேற பார்ட்டியோ அது அடுத்தடுத்து அவங்க ரொட்டேஷன்ல வந்த போறாங்க, ஏதோ ஒரு விஷயம் நடக்க தான் போகுது.
ம்.
அப்படி இருக்கும்போது அவர் கையில பொலிட்டிக்கல் பவர்ன்ற ஒரு விஷயம் இருக்க தான் செய்யுது.
ம், ம்.
ஓகே, அப்படி இருக்கவர் போய் இவ்வளவு விஷயத்துல இறங்கி போராடும் போது அவருக்கே இந்த நிலைமை. கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க எடுக்க மாட்டேன்னு சொல்லலை, கொடுத்த கம்ப்ளைண்டின் பேர்ல அவங்க ஆக்ஷன் எடுக்காம இல்லை.
ம்.
ஓகே, கம்ப்ளைண்ட் கொடுக்க போனவரே இந்த விஷயம் ஆக்சுவலி. ஏன்னா ஃபர்ஸ்ட் போறாரு, நீங்க தெளிவாயிட்டு வாங்கன்றாரு, ஸ்டேபிளா இல்லை ஏன்னா அது வந்து என்னன்னா அந்த அளவுக்கு அங்க என்ன அக்ரெசிவா நடந்தது நமக்கு தெரியாது.
ஓகே. அவரே ஸ்டேபிளா இல்ல. ஓகே.
கை கலப்பாயிருக்கு, அசிங்கமான வார்த்தைகள் எல்லாமே ஆயிருக்கு.
ம்.
அவர் எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆனாரு, எந்த அளவுக்கு அக்ரெசிவா இருந்தாரு நமக்கு. ஏன்னா அவர் இன்னும் வெயிட் பண்ணிருக்கலாம், கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம்.
புரியுது.
கம்ப்ளைண்ட் கொடுத்து ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னா அப்புறம் அதுக்கான அத்தாரிட்டிஸ் கிட்ட போயிருக்கலாம், அந்த விஷயத்த பண்ணிருக்கலாம்.
ம்.
இல்ல ஒருவேளை அதுக்கப்புறம் ஏதோ ஒண்ணு, பட் லைஃபை முடிச்சுக்கிறது என்ன ஆச்சு, உடனே ஆக்ஷன்ஸ் எடுத்து இன்னைக்கு இவ்வளோ ஜட்மெண்ட்ஸ்ல வந்து டெத் பெனால்டி, லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட் அந்த பனிஷ்மெண்ட்ஸ் கிடைக்குதுன்னா மேபி அதை சரியா வேலை செஞ்ச போலீஸ்னாலதான்.
ஓகே. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனாலதான் அந்த ஸ்பீடை பாயி முடிக்கப்படுது, எல்லாமே கிடைக்கப்படுது. பட் ஒரு சில பேர் இப்ப அண்ணா நகர் இஷ்யூ மாதிரி அந்த ராஜி இன்ஸ்பெக்டர் அவங்கலாம் சஸ்பெண்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணப்பட்டுட்டாங்க.
கண்டிப்பா. ம். ஆமா.
அந்த மாதிரி இருக்க சில பேருக்காக இந்த விஷயத்தெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
செங்களம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சதீஷ். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னா அட்வொகேட் பிரியதர்ஷினி தான் இருக்காங்க. வணக்கம் பிரியதர்ஷினி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். திருமயம் தாலுக்கால எல்லாருமே பயப்படுற மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது என்னதான் ஆச்சு? ஆக்சுவலா அங்க என்னதான் நடந்துச்சு?
ஏன்னா இதுவுமே ரொம்ப அதிர்ச்சியா பாக்குற விஷயம் என்னன்னா, ஒருத்தவங்களுக்கு எனக்கு பிரச்சனைன்னு போனா ஓகே நடக்க மாட்டேங்குது ப்ரொடெக்ஷன் அது இதுன்றதை தாண்டி, சரிங்க இப்ப நிறைய பேர் வந்துட்டு இப்போ பொதுவாக மக்களோட ஒரு விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏதோ ஒன்று ரோட்ல நடந்தாலும் எங்க நடந்தாலும் பார்த்து பார்க்காத மாதிரி போயிடுவாங்க.
ம். ஆமா. நமக்கு ஏன்டா வம்பு?
நம்ம வாழ்க்கை நம்ம குடும்பம் அதை பார்த்துட்டு போயிடுவோம், நமக்கு எதுக்குடா வம்புன்றது ஒரு பக்கம்.
ஆமா. ம்.
ரெண்டாவது, அவங்களுக்கு யாராச்சும் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாலே ஐயோ அந்த பர்சனை எதிர்த்து ஏன் போகணும், என் ஃபேமிலி இருக்கு ஏன் இருக்குன்னு போற பர்சன்.
ம்.
இது எல்லாத்தையும் தாண்டி குடும்பத்தை விட்டுட்டு மீன்ஸ் லைக் பார்த்துட்டு குடும்பத்தையும் தாண்டி முக்கியம் நம்ம இந்த சொசைட்டிக்காக ஏதாவது பண்ணணும்னு வர சில சோஷியல் ஆக்டிவிஸ்ட் நம்ம நிறைய பார்க்குறோம்.
ஆமா, ஆமா.
சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டுக்கு ஏதாவது நமக்கு மூவிஸ்ல காட்டுற மாதிரி ரியாலிட்டியில, பட் வெளியே வர விஷயங்கள் கிடையாது.
ம். ம்.
அவங்களுக்கு ஏதாவது ஆகுறது, அவங்களுக்கு வர த்ரெட்டனிங்,
அதாவது டிராபிக் ராமசாமி கூட எடுத்துக்கலாம். ஆமா. ஏன்னா அவருமே நிறைய பண்ணியிருந்தாரு.
நிறைய பண்ணியிருக்காரு. த்ரெட்டனிங் ஆர்டி இப்போ நிறைய இப்போ காமனாவே எல்லாரும் போடுறது ஆர்டிஐ போட்டு கொஸ்டின் பண்ணுவாங்க, காமன் காஸ்க்காக கொஸ்டின் பண்ணுவாங்க.
ம்.
கடைசியில் அவர் ஆர்டி அவர் போட்டு தான் நிறைய விஷயங்கள் வெளியே கொண்டு வரப்பட்டது.
ஆமா.
நிறைய எப்படி சொல்றது நல்ல விஷயங்கள் கொண்டு வரப்பட்டது, நிறைய பதில்கள் கேள்விகளுக்கு கிடைக்கப்பட்டது.
ஆமா.
அதே விஷயம் தான் இப்போ புதுக்கோட்டை திருமயம்ல நடந்த ஒரு இன்சிடென்ட்டுமே சோஷியல் ஆக்டிவிஸ்டுக்கு நடந்த ஒரு விஷயம்.
ஆமா. ஆமா. ஜகபர் அலி.
ஏற்கனவே யாருமே வெளியே வரமாட்டாங்க, யாராவது போராடணும் இப்போ இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ஒரு விஷயம்.
ஆமா. யாருமே வரமாட்டாங்க.
இன்னொன்னு இதுவும் எப்படின்னா ஒரு ஆக்சிடென்ட்டா மூடப்பட்டிருக்க வேண்டிய கேஸ் இது. ஆக்சுவலி அவங்க ஒய்ஃப் ஒரு இனிஷியேஷன் எடுத்து சில விஷயங்களை சொன்னதுனாலதான் இதுல இவ்வளோ பேர் இன்வால்வ்டா, இது ஆக்சிடென்ட் கிடையாது, திட்டமிட்டு சதி செய்யப்பட்ட கொலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இதுல தெரிய வந்திருக்கு ஆக்சுவலி.
ம், ம். ஓகே. ஆமா. ஆமா, ஆமா.
ஆமா.
ஆக்சுவலா அந்த ஆர்ஆர் குரூப் அவரு லாஸ்டா போட்ட வீடியோலயுமே என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அந்த ஆர்ஆர் குரூப் அப்படி. அப்ப அந்த யார் அந்த ஆர்ஆர் குரூப்?
அதுல இன்னொன்னு சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் பெரிய எவிடன்ஸ். அவர் பேசினது இந்த மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கேன், இவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னதுமே இதுல ரொம்ப பெரிய எவிடன்சஸ்.
ம். ஆமா, ஆமா.
ஏன்னா இவங்க அவங்க ஒய்ஃப் போய் என்னதான் இவங்க வந்து இவர் வந்து மிரட்டிட்டே இருந்தாங்கன்ற ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு இது வந்து சப்போர்ட்டிவ் எவிடன்ஸா அந்த இடத்துல அமைஞ்சு போச்சு. Which means again evidence strong ஆக்கப்பட்டுருச்சு இந்த விஷயத்துல.
ம். ஆமா, ஆமா.
இது வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 17ஆம் தேதி இந்த விஷயம் நடக்குது. அதாவது புதுக்கோட்டை திருமயம்ல வந்துட்டு என்ன நடக்குது அப்படின்னா, அவர் வந்து அவரோட மதியம் தொழுகையை முடிச்சுட்டு அவர் வந்து வந்துட்டு இருக்கும்போது 407 டிப்பர் லாரியால அது வந்து மோதப்பட்டு அவர் வந்து அப்புறம் ஹாஸ்பிட்டல் அதை இறந்துடுறாரு.
ம். ம்.
அந்த விஷயம் நடக்குது. மேலோட்டமா பார்த்தா எப்படி இருக்கும், வந்தாருங்க லாரி இது பண்ணி அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் பார்க்கப்பட்டது.
ம்.
அவரோட அரசு, அதாவது திருமயம் அரசு மருத்துவமனையில இருக்கும் போது அவங்க உறவினர்களை இன்னொன்னு இப்ப சொல்லுவாங்களே, ஏதோ ஒரு விஷயம் நடக்குது சஸ்பிஷியஸா இருக்குன்னா இம்மீடியட்டா ரியாக்ட் பண்ணிடணும்.
ம்.
இப்போ அங்கேயே வந்து அவரோட உடலை வாங்க மாட்டோம், அதாவது வாங்க மாட்டோன்ற பிரச்சனை தாண்டி அந்த விஷயம் நடக்குது, போஸ்ட்மார்ட்டம் போறதுக்கு முன்னாடி அவங்க இம்மீடியட்டா ஆக்ட் பண்றாங்க அந்த விஷயத்துல.
ம். ஆமா, ஆமா.
அவங்க ஒய்ஃப் மரியம் வந்துட்டு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் திருமயம் காவல் நிலையத்துல போயிட்டு இந்த மாதிரி இல்ல, இது வந்து சந்தேக மரணம், என் ஹஸ்பண்ட் வந்துட்டு இந்த மாதிரி இடிச்சுலாம் சாகல, அது ஆக்சிடென்ட் கிடையாது அப்படின்னு அவங்க ஒரு விஷயத்த முன் வைக்கிறாங்க.
ம். ம். ஓகே.
சரி, முன் வைக்கும் போது ஆதாரம் இல்லாம முன் வச்சா எப்படி?
ஆ.
ஓகே, அவங்க அந்த மாதிரி சொல்லும் போதுதான் இதோட பேக்ட்ராப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவரு ஜகபர் அலி என்ன பண்றாரு அப்படின்னா, துளையனூரை சார்ந்த ராசு ராமையா அப்படின்ற ரெண்டு பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா வந்துட்டு சட்டவிரோதமா கனிம கொள்ளையில ஈடுபடுறாங்க.
ம்.
அந்த கற்களை வெட்டி எடுக்கிற அந்த விஷயத்துல வந்து அவங்க ஈடுபட்டுட்டு இருக்காங்க.
ஆமா. ஓகே.
ஸோ அவங்க வந்து அங்க ஈடுபட்டுட்டு இருக்கும் போது இவர் என்ன பண்றாரு, அதை போய் கேள்விகள் கேட்கிறாரு.
ம், ம், ம்.
நம்ம ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருக்கோம் கனிம வள கொள்ளை, கனிம வள கொள்ளை அப்படின்ற விஷயம்.
ஆமா. ஏன்னா ரொம்ப வருஷமா நடக்குது. அத எதுவுமே பண்ண முடியாத ஒரு கேள்வி இருக்கும்போது தான் அவர் இன்னொன்னு சொல்லியிருப்பாரு. இதுக்கப்புறம் என்னன்னா மக்களோட இறங்கி நான் போராட்டம் தான் பண்ணணும் போல அப்படிங்கிறது சொல்லியிருப்பாரு.
ஃபீல்ட்ல இறங்கி நான் பண்ணணும், ஏன்னா லைக் எப்படின்னா சட்டத்துக்கு உட்பட்டு எல்லாமே நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஆமா. ஆ.
இன்னொன்னு இது ஏன் வந்து ரொம்ப பெருசா பயத்துக்குரிய விஷயமா பார்க்கப்படுதுன்னா, இவர் காமன் மேன் கிடையாது, இவர் ஒரு அரசியல்வாதி.
ஆமா. ஆமா.
ஒரு அரசியல்வாதிக்கே அந்த நிலைமை அப்படின்னா லேமனுக்கு அந்த பயம் மொத விஷயம்.
அதிமுக நிர்வாகி கூட. கண்டிப்பா. ஆமா.
அதான் சொன்ன மாதிரி இவர் வந்து ஏடிஎம்கே முன்னாள் கவுன்சிலர், அது மட்டும் இல்லாம டிஸ்ட்ரிக்ட் அமெச்சூர் கபடி அணியோட தலைவர் வேற இவர்.
ம். ஓ! ஓகே.
58 வயசா மதிப்புத்தக்கக்கூடிய ஒருவர் அவரு. அவரு இவ்வளோ ஒரு பவர்ல இருந்து என்ன இருந்தாலும் பிரசன்ட் பார்ட்டியோ வேற பார்ட்டியோ அது அடுத்தடுத்து அவங்க ரொட்டேஷன்ல வந்து போறாங்க, ஏதோ ஒரு விஷயம் நடக்க தான் போகுது.
ம்.
அப்படி இருக்கும்போது அவர் கையில பொலிட்டிக்கல் பவர்ன்ற ஒரு விஷயம் இருக்க தான் செய்யுது.
ம்.
ஓகே, அப்படி இருக்கவர் போய் இவ்வளவு விஷயத்துல இறங்கி போராடும் போது அவருக்கே இந்த நிலைமையா, அப்ப யாருக்கு வேணா அந்த நிலைமை ஆகலாம்ல அப்படிங்கிற ஒரு பயம் இப்ப எல்லாருக்குமே ஏற்பட்டிருக்கு.
ம். ஆமா. அதுதான் இங்க கேள்வி. ம்.
மொதல் விஷயம்.
ஆமா, ஆமா.
ரெண்டாவது, இது வந்து இப்ப வெளியே கொண்டு வரப்பட்டிருக்கு. அதுக்கு ரீசன் என்ன, இவர் பேசின வீடியோஸ் ஒரு பக்கம் இருக்கலாம், இருந்தாலும் அஃபிஷியல் கம்ப்ளைண்ட்னு ஒன்று தேவையில்லை எல்லாத்துக்குமே.
ம். ஆமா.
ஸோ அவங்க ஒய்ஃப் கொடுத்த அஃபிஷியல் கம்ப்ளைண்ட் தான் இந்த விஷயத்த வந்து இங்க பண்ணப்பட்டிருக்கு. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, போயிட்டு நான் சொன்ன மாதிரி திருமயம் காவல் நிலையத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என்னன்னு கொடுக்குறாங்க அப்படின்னா, துளையானூர் வளையன் வயல் இந்த வில்லேஜை சார்ந்த RR groups, அதாவது ராசையா ராமையா, 54 55 ஏஜ் இருக்கும் அவங்க.
ம். ம். ஓகே. ம். ம். ம்.
அவங்க மேலதான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
ஓகே. இவங்க தான் வந்து எங்க ஹஸ்பண்ட கொன்னுருக்காங்க. இந்த கொலைக்கு காரணம் இவங்க தான்.
சந்தேக மரணம், அவரா இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ல இதுவால இவங்க தான் இதை பிளான் பண்ணி மர்டர் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆ. ஓகே.
ஓகே, சரி, ஏன் இவங்க மேல குற்றம் சாட்டணும், இதுக்கு என்ன பேக்ட்ராப் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சொன்ன மாதிரி கனிம வள கொள்ளை திருட்டுல இவங்க ஈடுபட்டு இருக்காங்க.
ம்.
இதை என்னோட ஹஸ்பண்ட் வந்துட்டு ரொம்ப வருஷமா கேள்விகள் இதை கேட்டுட்டு இருக்காரு.
ஓகே. ஓகே.
கேட்டுட்டு இருக்கவரை வந்துட்டு மிரட்டுறதுன்னா அவங்க கிளியர் கட்டா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதனாலதான் எனக்கு சந்தேகம் வந்தது இல்லாம உறுதியாச்சுன்ற விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்க.
ம். ஓகே.
என் ஹஸ்பண்ட் என்கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி விஷயங்கள் மிரட்டுறது எப்படி மிரட்டியிருக்காங்க இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னா, நீ இந்த மாதிரியே பண்ணிட்டு எங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருந்த அப்படின்னா லாரி வச்சு ஏத்தி உன்னை சாவடிச்சுட்டு ஆக்சிடென்ட் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவோம்.
ஓகே. ஆல்ரெடி மிரட்டியிருக்காங்க. ஓகே.
இதே வேலை மிரட்டினோடனே தான் இவங்களுக்கு என்ன இருக்கு, ஊர்ஜிதமாயிருக்கு அந்த இடத்துல.
ஓகே. இவங்க தான் கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு.
இது சொன்ன மாதிரியே இந்த விஷயம் நடந்துருச்சு, அந்த மாதிரி நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு ஊர்ஜிதமாயிருக்கு இந்த இடத்துல.
Okay, okay, okay.
okay, இது இப்படியே போகுது. இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, போலீஸ் போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிக்க ஆரம்பிக்கும் போது தான் தெரிய வருது, சரி ஓகே இதெல்லாம் ஓகே, இவங்க ரெண்டு பேரும் என்னன்னா அந்த கனிம வளத்தோட உரிமையாளர்கள். அந்த லாரி எங்க இருந்து வந்தது, யாராவது அது குழந்தையா இருக்கணும்ல கண்டிப்பா, அந்த மினி லாரி யாருது அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்டு முருகானந்தம், 56 வயசு, அவரோடது தான் வந்துட்டு இந்த லாரி, இந்த tipper lorry, mini lorry அவரோடது தான்.
ம். ஆ. ஆமா, ஆமா. ம். Okay, okay, okay.
சரி ஓகே, லாரி அவரோடது. அடுத்தது எப்படின்னா யாரு ஓட்டுனா அந்த லாரி, இந்த விஷயங்களை பார்ப்பாங்க.
ம். ஆமா. ஆனா முருகானந்தம் தானே போயிட்டு அரெஸ்ட் ஆனது. இது மாரி நான் தான் கொலை பண்ணேன்.
சரண்டர் ஆனது அவர் தான்.
ம்.
ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே முருகானந்தம் தான் வந்து அந்த காரை நான் ஓட்டினேன் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு தான் அந்த இடத்துல சரண்டர் ஆகுறாரு.
ஆமா.
பட் விஷயம் அப்படி இல்லை. ஃபர்ஸ்ட் அதை எப்படி மேக் பண்ண, என்னோட லாரி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் ஆகுது அந்த இடத்துல.
ம்.
மேபி அவங்க அதை அப்படியே யோசிச்சிருக்கலாம்ல, ஒரு ஆக்சிடென்ட் ஜோன் பாயிண்ட் ஆஃப் வியூல கூட யோசிச்சிருக்கலாம்.
ம். ம், ம், ம்.
ஸோ ஆனா இந்த விஷயம் கம்ப்ளைண்ட் ஜாயிண்ட் ஆகும்போது அவங்க உள்ள வசமா சிக்கியாச்சு ஒண்ணு.
ஓகே.
அடுத்தது யார் அதை ஓட்டுனா இந்த டிப்பர் லாரி அப்படின்னு பார்க்கும்போது ராமநாதபுரத்தை சார்ந்த காசிநாதன், அங்கிருந்து இவரை கூப்பிட்டு வந்திருக்காங்க இதை ஓட்டுறதுக்கு அப்படிங்கிற விஷயம் தான் ஃபர்ஸ்ட் பார்க்கப்பட்டது.
ம். ஓகே. ஓ! ஓ!
அவருக்கு ஒரு 45 வயசு. ஃபர்ஸ்ட் பார்க்கப்பட்டு இந்த 4 பேர் மேலதான் எஃப்ஐஆர் போடப்பட்டது முதல்ல.
ம். ஓகே, ஓகே.
அதாவது எந்தெந்த செக்ஷன்ஸ் கீழெல்லாம் எஃப்ஐஆர் போட்டாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா, section 103 murder, section 61 clause 2 criminal conspiracy of BNS act.
ஆ. Okay.
மர்டருக்கு தெரியும் உச்சபட்சம் நமக்கு life imprisonment or death or something penalty.
ஆமா. okay.
இது கிரிமினல் கான்ஸ்பிரசிக்கு வந்து 10 வருஷம், அதாவது கூட்டு சதி, கூட்டா சேர்ந்து ஒரு திட்டம் ஏற்படுத்தி ஒருத்தவங்களுக்கு அதனால தீங்கு விளைவிக்கிறது.
ஓகே.
இது 2 செக்ஷன் தான் போட்டிருக்காங்க.
ம்.
இந்த 2 செக்ஷனும் இந்த 4 பேர் மேலதான் ஃபர்ஸ்ட் போடப்பட்டது. ராசு, ராமையா, முருகானந்தம், காசிநாதன்.
ஓகே. ராமையா. காசிநாதன். ஓகே.
இது இப்படியே போயிட்டு இருக்கு. சரி ஓகே, இது போட்டாச்சுப்பா, எஃப்ஐஆர் போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு.
ம்.
அடுத்தது போலீஸ் என்ன பண்ணுவாங்க, இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
அப்போ ஃபீல்டுக்கு போவாங்க.
ம்.
ஆக்சிடென்ட் நடந்த இடத்துக்கு போகும்போது தான் பார்த்தா அங்கே சிசிடிவி இருக்கு.
ஓகே.
ஓகே, அப்போ என்ன பண்ணுவாங்க, சிசிடிவி எடுத்து செக் பண்ணுவாங்க, இவங்க எப்படி வந்தாங்க என்ன ஏது அப்படின்னு செக் பண்ணும்போது தான் நமக்கு இன்னும் அதிர்ச்சி ஊட்டும் தகவல் இங்கே வந்தது என்ன அப்படின்னா, அவங்க சிசிடிவி செக் பண்றாங்க இல்லையா, அப்போ இந்த விஷயத்த மினி லாரியை ஓட்டிட்டு வந்தது வந்து காசிநாதனே கிடையாது.
ஆமா. ம். ஓகே.
ஓகே, அது வந்து தினேஷ்குமார்ன்ற பர்சன், அதாவது ராசுவோட பையன்
ஆ. ஓ! அவங்களோட பையனே.
தான் அந்த இதை ஓட்டுனது. அவர் அங்க பிக்கப் பண்ண போனவர் தான் முருகானந்தம்.
Okay, okay.
Okay, so இது வந்து எப்படின்னா ஓட்டுநராக அவங்க ஹையர் பண்ணி கொண்டு வந்தது காசிநாதனை தான் அந்த இடத்துல.
ம்.
ஓகே, அவர் வந்து எப்படின்னா அந்த இடிக்கும் போது அப்படிங்கிற கான்செப்ட்ல உள்ள இருந்தது தினேஷ்குமார் தான் இருந்திருக்காரு.
ஓகே. அவரு தான் ஆக்சுவலா அழைச்சிட்டு வந்திருக்காரு.
அப்போ வந்து ஆமா ஆமா தினேஷ் இது பண்ணியிருக்காரு.
நீ ஓட்டுப்பான்னு. ஆனா அங்க பிளான் பண்ணி இவரு இடிச்சிருக்காரு.
அந்த தினேஷை முடிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து பிக்கப் பண்ணிட்டு போவோம், அந்த காசிநாதனை விட்டுட்டு பிக்கப் பண்ண வந்தவர் தான் முருகானந்தம்.
முருகானந்தம்.
ஸோ அதுவும் ஃபேக்கு. சிசிடிவில அதையுமே வந்து போலீஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ கண்டுபிடிச்சி 4 இருந்த பேர் எஃப்ஐஆர்ல இப்போ தினேஷ்குமாரை ஆட் பண்ணப்பட்ட 5 பேரா இப்போ எஃப்ஐஆர் வந்து மாற்றப்பட்டிருக்கு.
ஓகே. ஓகே. ஆனா இங்க ஒரு விஷயம் வந்து எப்போதுமே ஏற்படக்கூடிய ஒரு பயம் தான். ஃபர்ஸ்ட்டே நம்ம அத பத்தி பேசணும். என்னன்னா, ஒரு பிரச்சனைனா உள்ள போறதுக்கே பயம். பொது பொது பிரச்சனைக்கு பேசினதுக்கும் பயம் தான். இல்லன்னா என்ன ஆகும்னா, ஆக்சிடென்ட் ஆயிருக்கா? எதுக்குப்பா நமக்கு தேவையில்லாத வம்பு? ஆக்சிடென்ட் ஆயிருக்கா? தூக்க வேணாம். போலீஸ் கேஸ் நம்ம மேல வந்துரும். ஸோ இந்த மாதிரியான ஆமா.
நம்ம போனோம், நம்ம பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
ஸோ இந்த ஒரு விஷயம் இருக்கும். அத தாண்டி ஒரு சோசியல் ஆக்டிவிட்டீஸ் உள்ள இறங்குறாரு. மேபி இவரு வந்து ஆளுங்கட்சியா இருந்திருந்தா எல்லாமே டக்கு டக்குன்னு நடந்திருக்குமா?
Power again.
Okay.
ஏன்னா இப்போ என்னன்னா இதுல இப்போ போலீஸோட இப்போ விசாரணை வளையம் எப்படி ஆகும் அப்படின்னா, அரசு அலுவலகங்கள்ல இருக்க அதிகாரிகளை கண்டிப்பா இப்போ விசாரிப்பாங்க.
ஆமா. ஏன்னா மனுவும் குடுத்திருக்காரு அவரு.
மனு அது ஒரு விஷயம். இவர் நிறைய வாட்டி மனு கொடுத்துருக்காரு, கோர்ட்டையும் அப்ரோச் பண்ணி நிறைய பெட்டிஷன்ஸும் ஃபைல் பண்ணியிருக்காரு.
ஆமா. ம். ஆமா.
அதுவுமே ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ அவர் சட்ட ரீதியா என்ன பண்ணணுமோ எல்லாமே அவர் பண்ணிட்டு தான் இருக்காரு அவரு.
ம்.
ஸோ அது எல்லாமே ஒரு பக்கம் ப்ராசஸ்டாக போயிட்டு இருக்கு. கோர்ட்டு விஷயமாகட்டும் எல்லாமே ப்ராசஸ்டாக போயிட்டு இருக்கு.
Okay.
But at the other end இப்போ எப்படி இது ஆகும்னா, இவருக்கு பெட்டிஷன்ஸ் கொடுத்து இப்போ எப்படி ஆகும்னா, சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் கிட்ட பெட்டிஷன் கொடுப்பாங்க.
ம்.
அவங்க எந்த பதிலும் கொடுக்கலனா தான் அதை வச்சு நம்ம கோர்ட்டுக்கு ரிட்டா போவோம்.
ம், ம், ம்.
ஓகே, இவங்க இந்த மாதிரி பதில் இவ்வளவு நாள் ஆச்சுங்க, பதில் சொல்லலை, நீங்க என்னன்னு கூப்பிட்டு கேளுங்கன்னும் போது கோர்ட் அவங்களை கூப்பிட்டு விசாரிச்சு தான் அதுல ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுவாங்க. இந்த விஷயம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
கோர்ட் அவங்க வேலையை அவங்க கரெக்டா அவங்க அந்த பக்கம் சைட் பை சைடு இவர் போனதுக்கு அது நமக்கு போயிட்டே இருக்கு, ப்ரொசீடிங்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு.
ம். ஓகே.
பட் அதிகாரிகள்னு வரும்போது அந்த அரசு அதிகாரிகள் ஏன் இவ்வளவு மெத்தனமா இருந்தாங்க?
ஆமா.
தெரியுது இல்ல அங்க இந்த தப்பு நடக்குதுன்னு சொல்லி
ஏன்னா அவர் நெறைய மனு குடுத்திருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவ்ளோ நாளா நடக்கிற இடத்துல இவ்ளோ நாள் ஒரு கண்டிப்பா ஏதாவது ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கும். அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளோ, இல்ல அங்க இருக்கக்கூடிய ஹையர் அத்தாரிட்டீஸ் யாராவது ஒருத்தவங்களாவது வந்து என்ன நடந்திருக்குன்னு ஒரு சின்ன ஆக்ஷனாவது எடுத்திருக்கலாமே!
கண்டிப்பா எடுக்கணும். ஆனா இப்ப அவங்க என்ன பண்ணணும், இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணும்போது கோர்ட்ல கொடுத்து தானே ஆகணும். அப்ப எப்படி எஸ்கேப் ஆக முடியும் அவங்களால?
ம். ஆமா. இப்ப அவங்க எல்லாருமே இப்ப மாட்டுவாங்க.
டிலே பண்ற வரைக்கும் பண்ணுவோம், கண்டிப்பா பண்ணுவோம். டிலே பண்ற வரைக்கும் பண்ணலாம், அதுதான் விஷயம் இல்லையா இந்த இடத்துல.
ஓகே. ஓகே.
ஸோ இது இப்போ கண்டிப்பா விசாரணை வளையம் எப்படி ஆகும்னா, 4 இருந்தது இப்போ 5 ஆயிருக்கு எஃப்ஐஆருக்குள்ள.
கண்டிப்பா. ம்.
சம்மந்தப்பட்ட அரசு அதிகாரிகளை விசாரணை பண்ணுவாங்க, வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர், இவங்க எல்லாரையும் கண்டிப்பா விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வருவாங்க.
ம். ம்.
ஒண்ணு, ஒருவேளை இப்போ நீங்க கேட்ட மாதிரி ஒருவேளை ஆளுங்கட்சியா இருந்திருந்தால் இந்த அபிஷியல்ஸ் எல்லாமே அவங்களுக்கு கீழே இருந்திருப்பாங்க.
ஓகே. ம்.
அப்போ ஒருவேளை
அப்போ ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருந்திருக்கும். சோ அது மேபி இருந்திருக்கலாம் அப்படிங்கிறீங்க.
இருந்திருக்கலாம் மேபி. அதுவுமே நம்ம உள்ள ஃபேக்டர்ஸ் எப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
கண்டிப்பா. ஏன்னா இன்னொரு விஷயமுமே இங்க இருக்குல்ல.
ஸோ அது
மனி அண்ட் பவர் 2 பிளே இருக்குல்ல. சோ அது 2 பிளேல எந்த பிளே அதிகமா ஆ கண்டிப்பா, கண்டிப்பா.
money even can buy influence, அதுதான் விஷயம்.
அந்த ஒரு விஷயம்.
காமன் பர்ஸ்பெக்டிவ்ல இன்னைக்கு போயிட்டு இருக்க விஷயம் அதுவாக தான் இருந்தது. ஏன்னா ஒரு கட்டத்துல எல்லாம் ஏதோ ஒண்ணுன்னா ஓகே பையன் உங்க முகத்துக்காக அதை பண்ணலாம், இவங்களுக்காக இதை பண்ணலான்றது மெஜாரிட்டியா இப்ப தாண்டி இப்ப இந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம். ஆமா.
ஆக்சுவலி என்னன்னா ரொம்ப துரிதமாகவும் நடந்துட்டு இருக்கு இதுல. ஏன்னா அவங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டு பிப்ரவரி 3ஆம் தேதி வரைக்கும் ஜுடிஷியல் கஸ்டடியும் எடுக்கப்பட்டாச்சு ஃபார் என்கொயரி இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ்க்காக.
ஓகே. ம். ம். ஓகே.
அது மட்டும் இல்லாமல் சம்மந்தப்பட்ட இந்த அதிகாரிகள் எல்லாருமே ஃப்ரம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி, நாகப்பட்டினம், கரூர், புதுக்கோட்டையிலேருந்து வந்து இவங்களோட குவாரி இருக்குல்ல, ஆர்ஆர் குரூப்ஸ், அந்த குவாரியை வந்து இப்போ வந்து இது ஆய்வுக்கு உட்படுத்தி அங்க வந்து ஆய்வுகள் மேற்கொண்டுட்டு இருக்காங்க.
ம். ஆமா. ம். ஆமா. ஏன்னா ஒரு வீடியோலயுமே சொல்லியிருக்காரு. சீக்கிரம் போய் பாருங்க. இல்லன்னா அது எல்லாத்தையும் அவங்க எங்கேயாவது கொண்டு போய் வச்சுருவாய்ங்க. உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. ஸோ அப்படிங்கிற விஷயங்களுமே அவர் சொல்லியிருக்காரு. அண்ட் இன்னொரு விஷயம் ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியோடைய ஏரியாலே இது நடந்திருக்கு. இதை எப்படிப்பா பொறுத்துக்க முடியும்? அப்ப என்னதான் இங்க நடக்குது? அரசு என்னதான் செய்யுது? அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் மக்கள் சைட்ல இருந்து வந்துருக்கு. இப்ப if in case இவரு மனு கொடுக்குறாரு, இது மாதிரியான விஷயங்கள் ரெஸ்பான்ஸ் வரல அப்படிங்கும்போது ஒரு லேமனா என்ன பண்ண முடியும்? என்னென்ன ஆக்ஷன்ஸ் எடுக்கலாம்?
கண்டிப்பா. இப்போ இவர் என்னன்னா, இந்த இடத்துல நான் கொடுத்த ஒரு பெட்டிஷனுக்கு எந்த ஒரு ஆக்ஷன்ஸும் எடுக்கல, இவர் சூசைட் பண்ணிக்கல.
ம்.
அதை நம்ம நல்லா கவனத்துல எடுத்துட்டு வரோம். அந்த இடத்துல அவரு சட்டத்தை நம்பி சட்ட போராட்டம்ன்ற ஒரு விஷயம் பண்ணிட்டு தான் இருக்காரு.
ம்.
அதுக்கான விஷயம் கோர்ட்ல போயிட்டு தான் இருக்கு.
ம்.
இப்போ இவர் இங்க எல்லாம் இப்ப ப்ராசஸே இதுதான். நம்ம லோக்கல்ல எல்லாம் கொடுக்க வேண்டிய இடத்துல பெட்டிஷன் கொடுப்போம், எதுவுமே ஒர்க் ஆகல அப்படின்ற பட்சத்துல இனஃப் டைம் கொடுப்போம்.
ம்.
அது எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா கோர்ட்ல போய் ஃபைல் பண்ணப்படும்.
ஆமா.
இப்போ கோர்ட்ல அந்த ப்ரொசீடிங்ஸ் போயிட்டு இருக்கு. திரும்ப அவங்க என்ன பண்ண போறாங்க, கோர்ட்ல ஒருத்தரா கூப்பிட போறாங்க கிராஸ்க்கு.
ம்.
அவங்க வந்து என்ன சொல்றாங்களோ, என்ன ஆர்குமெண்ட் அவங்க கொடுக்குறாங்கன்ற விஷயம் எல்லாமே இருக்கு.
ம்.
அதை வச்சு ஃபைனல் ஒரு ஆர்டர் அவங்க கொடுக்கும் போது கோர்ட்ல இவங்க அதை மதிச்சுதான் ஆகணும்.
ம்.
முடியாதுன்னு அந்த இடத்துல சொல்ல முடியாது.
புரியுது.
ஸோ இது எல்லாமே சிம்பிளி டு டிலே தான் இந்த அதிகாரிகள் சைட்ல இருந்து பண்ண ஒரு விஷயமா இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு.
புரியுது.
ஒண்ணு.
மேபி இவங்க லைக் நீங்க சொல்ற, ஏன்னா இவர் வந்து சட்டத்துக்கு உள்ளான எல்லா விஷயங்களுமே இவர் பண்ணிட்டு இருக்காரு. இவர் எங்கேயுமே இவரை டவுன் பண்ணிக்கல, சூசைட் பண்ணிக்கல ஆசைப்படல, எந்த ஒரு விஷயமே பண்ணல.
ஆமா ஆமா,
இவருக்கு நடந்த ஒரு கொலை தான். மேபி இவர் ஒருவேளை தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக ஒரு மனுவை கொடுத்து அவருக்கான ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்திருக்கலாமோ?
பண்ணிருக்கலாம். மேபி ஒரு போலீஸ் பாதுகாப்பு கேட்டிருக்கலாம். இந்த மாதிரி இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, எனக்கு த்ரெட்டனிங் இருக்கு வித் சில ஃபேக்டர்ஸ் இப்போ போட்டார் இல்லையா, அந்த எவிடன்சஸோட அட்டாச் பண்ணியிருந்தா என் லைஃபுக்கு த்ரெட்டனிங் இருக்கு.
ஓகே.
That to a social activist.
okay.
அவரோட சொந்த காஸ்க்காக அவர் கேட்கல. இங்க எங்க எனக்கு இவனால ஆபத்துங்க அவனால ஆபத்துங்கன்னு அவர் கேட்கவே இல்லை.
ம். ம். ம்.
பர்சனலா இவன் என்ன அடிக்க வரான் அவன் என்ன அடிக்க வரான்லாம் அவர் இங்க கேட்கவே இல்லை.
ம்.
நான் சொசைட்டிக்காக இந்த விஷயத்துல போராடிட்டு இருக்கேன், மக்களுக்காக, நான் ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட், ஸோ எனக்கு லைஃப் த்ரெட்டன் இருக்கு, எனக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்கன்னு அவர் அந்த விஷயத்த பண்ணியிருக்கலாம்.
புரியுது. அங்க இருக்கக்கூடிய இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது, அது கோர்ட்டுக்கு போகுது, கோர்ட்ல வந்து பேசுறாங்க அப்படிங்கும்போது அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளையும் கூப்பிட்டு வச்சு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்களா? நீங்க ஏன் அலட்சியமா இருந்தீங்க அப்படின்னு?
கண்டிப்பா. இப்போ ஒரு ப்ராப்பராகவே இல்லைங்க. இதுல இவர் இன்னொன்று என்னன்னா, அவங்க மிரட்டினதா ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல. ஒரு வேலை என்னை இவங்க இப்படியெல்லாம் மிரட்டுறாங்கன்னு ஒரு கிரிமினல் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கலாம்.
ம். ம். ம்.
அவர் அதை பண்ணல. சரி, அவர் என்னன்னா, சரி ஒரு ஆக்டிவிஸ்டோ இல்லை ஒரு மக்களுக்காக போராடுறவங்களுக்கு மேபி நிறைய த்ரெட்டனிங்ஸ் வரலாம் காமனாவே.
ஓகே. ஓகே. ஒரு ஒரு பொலிட்டீஷியனா இருக்கிறனால ஓகே நமக்கு ஒரு பேக் போன் இருக்கு அப்படிங்கிற ஒருவேளை அவங்களுடைய பார்ட்டியுமே இதுல உள் அடங்கி இருக்கிறதுனாலயோ அவங்கள கொஞ்சம் அலட்சியமா விட்டாங்களோங்கிற ஒரு கேள்வியுமே இங்க எழும்புது.
அதுல இதுவும் ஒண்ணு நினைச்சு கூட அவர் விட்டுருக்கலாம். இப்போ அது எப்படி ஆகணும், இப்படி இருக்கலாம். மேபி வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டி வர்சஸ் பார்ட்டி அந்த மாதிரி கூட இருக்கலாம்.
ம்.
இதே ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட் ஒரு காமன் பர்சனா இருந்தா ஒருவேளை வேற மாதிரி. இதெல்லாம் நமக்கு எப்படின்னா கேள்விகளா எழ வருது, வேற மாதிரி ஆயிருக்குமோ, இவர் வந்து ஆப்போசிட் பார்ட்டியை சார்ந்தவர்னால அவர் ரொம்ப சப்ரஸ் பண்ணப்பட்டாரோ, அவர் வார்த்தைகள் கேட்கப்படலையோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்க நமக்கு இருக்கு.
ஆமா. ம்.
பட் எதுவுமே ஆன் ரெக்கார்ட் ப்ரூஃப் நம்மகிட்ட எதுவுமே இல்லை. இந்த விஷயத்தெல்லாம் இவர் செய்ய தவறினதுக்கு ரீசன் அதுவும் இருக்கலாம்.
புரியுது.
சரி, நம்மளும் from political thing Background இருக்கு, எல்லாமே இருக்கு.
Okay. Okay.
நம்மளால ஏன் முடியாம இருக்க போகுது?
Okay.
நம்ம பண்ணலாம், நம்ம லீகலா போவோம், ப்ராப்பரா போவோம், எடுத்துட்டு போவோன்றதா விஷயம்.
Okay.
ஏன்னா இப்ப இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள்லாம் இந்த விஷயம் பண்ணலன்னு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
ஆப்வியஸா கோர்ட்டுக்கு தான் வர முடியும். அந்த வேலையை தான் இவர் செஞ்சுட்டாரு.
ஆமா. ஓகே. ஸோ என்ன
அவரு ஸ்ட்ராங்கா தான் இருந்திருக்காரு. ஸ்ட்ராங்கா இருந்தவரை சாய்க்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் இந்த கொலை.
ஓகே. ஸோ இப்ப இதுல இருக்கக்கூடிய A1, A2 இவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கிடைக்கும்? ஏன்னா 2 கேஸ் போட்டிருக்காங்க. ஒண்ணு வந்து மர்டர் கேஸ், இன்னொன்னு வந்து பிளான்டு.
மர்டர், கிரிமினல் கான்ஸ்பிரசிக்கு 10 வருஷம், அதாவது கூட்டு சதி.
ஆமா. ஓகே. இது 2த்துல ஏதாவது ஒரு தண்டனைகள் வந்து
மர்டருக்கு உங்களுக்கு டு the maximum 20 வருஷமும் கிடைக்கலாம், லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் கிடைக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள். இன்னொன்று, இப்போ நம்ம மர்டருக்கு டெத் பெனால்ட்டி அப்படிங்கிறது வந்து கிராவிட்டி ஆஃப் the crime பொறுத்து தான்.
ஓகே, ஓகே.
ஓகே, அது எந்த நேச்சர்ல பண்ணது, யாருக்கு பண்ணப்பட்டது, அது ஒரு பெண்ணுக்கு பண்ணப்பட்டதா இல்ல ஆணுக்கா, எதுக்காக பண்ணப்பட்டது, அதோட பேக்ரவுண்ட் என்ன, ஃபேக்ட்ஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டன்சஸ் என்ன, இதெல்லாம் வச்சுதான் டிசைட் பண்ணப்படும் அந்த இடத்துல.
ஓகே.
ஆனா 10ல இருந்து 20 வருஷம்க்கு குறையாம தண்டனைன்ற ஒரு விஷயம் இருக்கு.
ஆனா குறையாம தண்டனை கிடைக்கும்.
ஏன்னா கான்ஸ்பிரசிக்கே உங்களுக்கு 10 வருஷம் இருக்குல்ல.
Okay, okay. புரியுது. அண்ட் இன்னொரு சம்பவமே ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. என்ன அப்படின்னா, கேஸ் குடுத்து எடுக்காதனால தீக்குளிப்பு. ஆர்கே நகர்ல நடந்த ஒரு சம்பவம். இது இது வந்து ஒரு தவறான முன் உதாரணம் தான்.
ஆமா ஆமா,
முதல்ல அத நம்ம சொல்லிடலாம். ஏன்னா ஒருத்தன் கேஸ் குடுக்கல அப்படின்னா நம்ம நிறைய, எனக்கு தெரிஞ்சு இது முக்காவாசி இன்டர்வியூல இந்த விஷயத்த நம்ம பேசியிருக்கோம்.
நம்ம நிறைய பேசியிருக்கோம் அதை பத்தி.
கேஸ் குடுத்து அங்க கேஸ் எடுக்கலன்னா டைரக்டா நீங்க கோர்ட்டுக்கு போகலாம். கோர்ட்ல போயிட்டு அவங்களோட ஆமா.
நிறைய விஷயங்கள் இருக்கு, ப்ராசஸ் வேலை செய்ய வைக்கிறதுக்கே நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமா.
ஆமா,
ஸோ அத பத்தி என்ன நினைக்கிறீங்க? இப்ப இந்த நடந்த சம்பவத்த பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா.
ஆர்கே நகர் சம்பவத்த பத்தி.
இது வந்து அதுதான் நம்ம பார்த்தோம்னா ஜனவரி 20ஆம் தேதி நடந்த ஒரு விஷயம். அதாவது ஜி ராஜன், புளியந்தோப்பை சார்ந்தவர், 42 வயசு.
ம். ஆமா.
அவர் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டீல் ஒர்க் ஷாப்ல வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு.
ஆமா. ஓகே.
வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது அவர் கூட வேலை செய்யற மாதவன், 46 வயசு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டாஸ்மாக்கு போகும்போது, வேலையை முடிச்சுட்டு போகும்போது அங்க வந்து அருண்குமார் அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு அப்படின்னா, டாஸ்மார்க் வந்திருக்கவர் வந்து ராஜன் வந்து ரொம்ப அசால்ட் பண்றாரு.
ம்.
அதாவது ரொம்ப அடிக்கடி கை கலப்பாகுது, ரொம்ப அசிங்கமா பேசுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு.
ம். ம்.
இந்த கையோட கிளம்பி அவர் ஸ்டேஷன் போறாரு.
ஓகே.
அந்த அந்த எஸ்ஓசி வர்றதுனால, ஜூரிஸ்டிக்ஷன் வர்றதுனால ஆர்கே நகர் ஸ்டேஷன் போறாரு.
ஆ.
போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன்லாம் சொல்லல, நீங்க தண்ணி அடிச்சிருக்கீங்க, தெளிவாயிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க.
ஆ. ஓகே. ஓகே. தண்ணி அடிச்சிருக்கும்போது கம்ப்ளைண்ட் எடுக்கக்கூடாது.
ஆமா. இதுல நம்ம இன்னொரு டிஃபரன்ஸ் பார்க்கணும்.
ம்.
கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அவங்க எடுக்க மாட்டேன்னு சொல்லல, கொடுத்த கம்ப்ளைண்டின் பேர்ல அவங்க ஆக்ஷன் எடுக்காம இல்லை.
ம்.
ஓகே, கம்ப்ளைண்ட் கொடுக்க போனவரே இந்த விஷயம் ஆக்சுவலி. ஏன்னா ஃபர்ஸ்ட் போறாரு, நீங்க தெளிவாயிட்டு வாங்கன்றாரு, ஸ்டேபிளா இல்ல ஏன்னா அது வந்து என்னன்னா, அந்த அளவுக்கு அங்க என்ன அக்ரெசிவா நடந்தது நமக்கு தெரியாது.
ஓகே. அவரே ஸ்டேபிளா இல்ல. ஓகே.
கை கலப்பாயிருக்கு, அசிங்கமான வார்த்தைகள் எல்லாமே ஆயிருக்கு.
ம்.
அவர் எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆனாரு, எந்த அளவுக்கு அக்ரெசிவா இருந்தாருன்னு நமக்கு தெரியல. மேபி அவருக்கு procedure of complaint filing awareness எல்லாமே அந்த இடத்துல இருந்திருக்கலாம்.
ம், ம்.
ஓகே, வராரு, ஆப்வியஸா எல்லாருக்குமே சொல்ற விஷயம் தானே, நீங்க ஃபுல்லா வந்து சரக்கு அடிச்சிருக்கீங்க, தெளிவாயிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க.
ம், ம், ம். ம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் நடந்த விஷயம். அங்க ரெண்டாவது நடந்த விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, வந்தவர் வந்து நீங்க ரிட்டர்ன்ல கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க Complaint.
Okay, okay. Okay.
okay, ஆப்வியஸா ஓரல் கம்ப்ளைண்ட் வச்சு என்ன ஆக்ஷன் எடுப்பீங்க, பேப்பர் ரெக்கார்ட்ஸ் வேணும்ல, ரிட்டர்ன்ல கொடுங்கன்னு சொன்னவர் தான் வெளியே வந்து அவர் இந்த விஷயத்தை பண்ணிட்டார்.
Okay, okay. ம், ம்.
இதுல 2 விஷயத்தையுமே ஆக்சுவலா 2 விதமா பார்க்கப்படுது. ஒண்ணு என்னன்னா, அவரு வந்து குடிபோதையில இருந்ததுனால கேஸ் எடுக்கல. அந்த குடிபோதையில இருந்ததுனாலயே இவருக்கு என்ன செய்யணும்னு தெரியாம தீ குளிக்க போயிட்டாரா?
இல்ல, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
பிளான்டா தான் வந்திருக்காரு அவரு.
குடிபோதையில வந்தவர் தான் நீங்க தெளிஞ்சதுக்கு அப்புறம் வாங்கன்னு சொல்லியிருக்காங்க, சரியா?
ம், ம்.
அதுக்கப்புறம் வந்தவர் ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் கேட்க போய் தான் இவர் என்ன நினைச்சிட்டாரு, போலீஸ் என் கம்ப்ளைண்ட் எடுக்கலன்னு சொல்லி அவர் சொல்லி தான் அந்த விஷயத்த பண்ணியிருக்காரு.
அதான் வரும்போது ஏன்னா தீ குளிக்க வராருங்கும்போது அதுக்கு தேவையான பொருட்கள எடுத்து தான் வந்திருப்பாரு. அப்ப அவரு வந்து ஓகே இன்னைக்கு இதெல்லாம் நம்ம இந்த முடிவுல தான் இருக்கணும். அப்படிங்கிற ஒரு இதுல தான் வந்திருக்காரு. சோ இப்ப இந்த கேஸ்க்குள்ள வரும்போது அவர கிண்டல் பண்ண அவருடைய சக ஊழியரும், பிளஸ் வந்து கேஸ் எடுக்காத போலீஸ் அதிகாரி இவங்க 2 பேர் மேலயும் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் ஆகுமா? எப்படி போகும்?
ஆமா, இப்போ இவங்களை அரெஸ்ட் பண்ணப்படுவாங்க. இவங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டு இவங்க மேல வந்து இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா அருண்குமார் அவர் தான் வந்து இப்போ மாதவன்றது ஃப்ரெண்டு கூட போனவர், அது எல்லாமே ஓகே.
ஓகே. ம்.
மெயினா இதுல வந்து யாரு கல்பிரேட் பாத்தீங்கன்னா அருண்குமார்.
ம், ம்.
அவர் மேபி அவருக்கு இந்த மன உளைச்சல் கொடுத்தது, இந்த தூண்டுதல் இது பண்ணது அப்படிங்கிற கான்செப்ட்ல அவர் லைஃபையும் அவர் முடிச்சுக்க போயிட்டார் ஒரு பக்கம்.
ம்.
ஒருவேளை அவர் இந்த இடத்துல இப்போ போலீஸ் விஷயத்துல இப்போ அவர் கம்ப்ளைண்ட் ரிட்டர்ன்ல கொண்டு வாங்கன்னதுக்கே அவர் இந்த விஷயத்த பண்ணிட்டாரு, என் கம்ப்ளைண்ட் எடுக்கல அப்படின்னு சொல்லி.
ம்.
ஏன்னா அதுதான் ஒரு base procedure of filing a complaint அந்த இடத்துல.
ஓகே. ம்.
ஒருவேளை இப்போ இவர் இப்படி இப்படி எடுத்துக்கலாம். ஒருவேளை இப்போ சில பேர் சொல்லுவாங்கல்ல, இந்த கேஸ்க்கு அவர் அவசரப்பட்டுட்டாரோ அப்படிங்கிறது தான் விஷயம்.
ம், ம், ம்.
ஏன்னா அவர் இன்னும் வெயிட் பண்ணியிருக்கலாம், கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம்.
புரியுது.
கம்ப்ளைண்ட் கொடுத்து ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னா அப்புறம் அதுக்கான அத்தாரிட்டிஸ் கிட்ட போயிருக்கலாம், அந்த விஷயத்த பண்ணிருக்கலாம்.
ம்.
இல்ல ஒருவேளை அதுக்கப்புறம் ஏதோ ஒண்ணு, பட் லைஃபை முடிச்சுக்கிறது என்ன ஆச்சு அதனால?
ஓகே. கண்டிப்பா.
ஒண்ணுமே இல்லை.
ஆக்சுவலா சொல்லப்போனா, ஃபர்ஸ்ட்டே சொன்ன மாரி இது ஒரு மிகப்பெரிய தவறான முன்னுதாரணம் தான்.
ஆமா,
ஏன்னா நாளைக்கு எல்லாருமே இப்படி பண்ணிடலாம், அப்படி பண்ணிடலாம். ஆனா இன்னொரு விஷயமே இருக்குல்ல. எதா இருந்தாலும் கேஸ் எடுத்துருவோம்ப்பா. அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அப்படின்றத தாண்டி இப்ப சில பேர் இதை வந்து இப்படி ஆயுதமா எடுக்க ஆரம்பிச்சா, நீங்க இப்ப கம்ப்ளைண்ட் எடுக்கல நான் வாசல்ல தீ குளிச்சுப்பேன், நான் ஏதாவது பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேக்டர் வந்தா போலீஸ்க்கான த்ரெட்டனிங், போலீஸ்க்கான பேர்டனா கூட இதை பார்க்கலாம்ல.
ம். போலீஸுக்கான ஒரு த்ரெட்டனிங்கா மாறிடுமோ?
ஸோ Which means இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எலாபரேட் ஆகும்போது கரெக்டான கேஸ்ல அவங்களால ஓவர் பேர்டன்னால டிலே ஆகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குல்ல.
ம். புரியுது.
உண்மையில பாதிக்கப்பட்டிருந்தா யாராச்சும் அந்த மாதிரி விஷயங்களுமே இருக்குல்ல அந்த இடத்துல.
ஆ. ஆமா. ஆமா.
ஏன்னா கண் முன்னாடியே ஒரு விஷயம் ஸ்டேஷன்ல நடக்குது. இப்ப கண்டிப்பா இல்ல போலீஸ் ஆஃபீஷியல்ஸும் இப்ப பதில் சொல்ல வேண்டிய இடத்துல தான் இருக்காங்க. இப்ப அவங்களை கேட்பாங்க,
ஆனா இன்னொரு விஷயமே இருக்கு. எவ்வளவு தூரம் இருந்தாலும் தீ குளிக்கும்போது போலீஸ் தான் போயிட்டு ஆம்புலன்ஸ கூட்டு வந்திருக்காங்க.
அவங்க தான் எல்லாமே பண்ண அணைச்சு, அவங்க தான் KMCHல போய் அட்மிட் பண்ணிருக்காங்க, எல்லாமே பண்ணது போலீஸ் தான்.
எல்லாமே அவங்க தான் பண்ணியிருக்காங்க. ஆமா. ஆமா.
அப்பனா விட்டுருக்கலாம்ல அவங்க அந்த இடத்துல, வேற யாராவது பண்ணிருக்கலாம்ல.
கண்டிப்பா. Okay. So if in case இது மாதிரி கேஸ் குடுக்க போறாங்க. நம்ம திரும்பி அத தான் பேச போறோம். கேஸ் குடுக்க போறாங்க.
ஆமா ஆமா,
கேஸ் எடுக்கல. போலீஸ் சைடுல கேஸ் எடுக்கல. சம் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அங்க ப்ளே பண்ணுது. மனி ப்ளே பண்ணுது. எனிதிங் இருக்கு. அப்ப ஒரு நபர் என்ன பண்ணலாம்?
கண்டிப்பா. ஏன்னா இப்ப பார்த்தோம்னா மேபி நீங்க சொன்ன மாதிரி என்ன ஃபேக்டர்ஸ் வேணா இருக்கலாம்.
ம்.
போறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதாவது இன்னொன்னு நான் சொல்லிக்கிறேன், சும்மா ஒரு பேப்பர் எடுத்துட்டு போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் எடுக்கலாம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ப்ராப்பரான கம்ப்ளைண்ட், அதுக்கு சப்போர்ட்டிவான ப்ராப்பரான எவிடன்சஸ், நீங்க தாங்க விக்டிம், நீங்க தான் பாதிக்கப்பட்டுட்டீங்க அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிற விஷயத்துலலாம் ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
ம்.
அதாவது to the police concern police station, jurisdiction based police station. அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் கம்ப்ளைண்ட்டை வாங்கி படிச்சு வச்சுட்டு சில கேசஸ்க்கு இமீடியட்டா சிஎஸ்ஆர் போட்டு தருவாங்க, Community service register.
ம். ஓகே. Okay.
சில கேசஸ்க்கு இப்போ காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய கேசஸா இருக்கலாம், சும்மா வாய் தகராறா இருக்கலாம், ஏதாவது ஒன்று இருக்கலாம், அதுக்கு ஏன் எஃப்ஐஆர் போடணும் வைக்கணும்னு அவங்க கூப்பிட்டு பேசி வார்ன் பண்ணி அமிக்கபிளா அனுப்புறதுக்கான விஷயங்களும் இருக்கு.
ம். ம்.
ஸோ இது ஒரு விஷயம்.
ம்.
But to the maximum non bailable cases இது எல்லாத்துக்கும் சிஎஸ்ஆர் இமீடியட்டா கொடுத்துருவாங்க.
ம்.
Which means it is an acknowledgement, நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் அந்த ஸ்டேஷன்ல கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயமா அது பார்க்கப்படுதாங்க.
ம்.
ஓகே, இந்த சிஎஸ்ஆர் வாங்கியாச்சு, ஒரு கட்டம்.
ஓகே. ம்.
சிஎஸ்ஆர் வாங்குறது ஒரு கட்டம். ஓகே, வாங்கி அப்புறம் கன்சர்ன் பர்சனை விசாரணை கூப்பிடுவாங்க.
ம்.
விசாரணையில் எதுவும் ஒத்து வரலன்னும் போது அது எஃப்ஐஆர் ஆக்கப்படும். அப்புறம் investigation, FIR, charge sheet, case running, அது எல்லாமே ஒரு ப்ராசஸ்.
ம். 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 ம்.
ஓகே, இன்னும் வந்து என்னன்னா கம்ப்ளைண்ட்டே எடுக்கலைங்க, இல்லைன்னா உங்க கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு விசாரிக்கவே இல்லைங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த கன்சர்ன் ஜூரிஸ்டிக்ஷனோட ஹையர் அத்தாரிட்டி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மெட்ரோபாலிட்டன் ஏரியாஸாக இருந்தால் கமிஷனர், மற்ற ஏரியாஸாக இருந்தால் எஸ்பிஸ் வருவாங்க, எஸ்பி வருவாங்க.
ம். ம். ஓகே. ம். எஸ்பிஐ. ஆமா.
ஓகேவா? சிட்டி பேஸ்டுனா இது வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அடுத்தது ஹையர் அஃபிஷியலை போய் பார்க்கலாம். இங்கே வந்து அசிஸ்டன்ட் கமிஷனரை போய் பார்க்கலாம்.
ம்.
இங்கே வந்து இன்ஸ்பெக்டர், அடுத்தது வந்து நீங்கள் போயிட்டு டிஎஸ்பி, ஏடிஎஸ்பி அந்த மாதிரி யாராவது ஒருத்தரை பார்த்துட்டு அங்கேயும் வேலைக்கு ஆகல.
ம். ம்.
ஸோ ஃபைனலாக என்ன, சரி இதெல்லாம் நீங்கள் ஒரு அட்லீஸ்ட் ஒரு வாரம் மாதிரி டைம் கொடுக்கணும்.
ம். ம்.
இன்னொன்று மேட்ரு ரொம்ப சீரியஸாக இருந்தால் அந்த டைம் கொடுக்கணுன்றது இல்லை. இப்போ என்ன இருக்கு அப்படின்னா, என்ன வந்து வீட்டுக்கிட்ட வந்து மிரட்டிட்டு போனாங்க கொன்னுடுவேன்னு சொல்லி, ஓகே, என்ன வந்து செக்ஷுவலி ஹராஸ் பண்ணிட்டாங்க, இந்த மேட்டருக்குலாம் டைம் ஆப்வியஸாக தெரியும்ல, நேச்சர் நமக்கு தெரியும்.
ம். ம். ம்.
நீங்க எல்லாம் கொடுக்கும்போது இமீடியட்டா அவங்க ஆக்ஷன்ஸ் எடுக்க தான் போறாங்க.
ம். ம்.
பட் சில விஷயத்துக்கு அப்படி ஆக்ஷன்ஸ் எடுக்கலன்னும் போது அடுத்தது என்ன பண்ணணும்னா, கன்சர்ன் ஜூரிஸ்டிக்ஷனோட commissioner office or to the SP office போயிட்டு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அவங்க அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்னு ஒன்று கொடுப்பாங்க.
ம். ஓகே.
அந்த அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் தான், which means அதில் ஒரு நம்பர் இருக்கும், சிசி நம்பர் ஒன்று இருக்கும்.
ம்.
அந்த நம்பர் தான் வந்துட்டு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கான நம்பர்.
ஓகே.
ஓகே, இது நமக்கு ஒரு எவிடன்ஸ், ஐ மீன் ஒரு தேவையான டாக்குமெண்ட் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது ஆன்லைன் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க, அதோட ஸ்க்ரீன்ஷாட்ஸ்.
ம். ஓகே.
ஆன்லைன் போர்ட்டலில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க, அதோட ஸ்க்ரீன்ஷாட்ஸ்.
ஓகே. ஓகே.
மூணாவது என்ன அப்படின்னா, சரி ஓகே நான் எல்லாருக்கும் இதை பற்றி தெரிவிக்க விரும்புகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன கம்ப்ளைண்ட் டிராஃப்ட் பண்ணீங்களோ அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துட்டு registered post with acknowledgement card RPAD அந்த மெத்தடில் commissioner, joint commissioner, deputy commissioner, assistant commissioner, inspector, அது எல்என்டோவா, கிரைமா, ஏடபிள்யூபிஎஸ்ஆ, லேண்ட் கிராபிங்கா என்னன்றது அது அடுத்தடுத்த விஷயங்கள்.
ம். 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 ம்.
ஓகே, கன்சர்ன் விஷயத்தை வச்சு, இல்லை எஸ்பி இருந்தால் எஸ்பி, ஏடிஎஸ்பி, டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர்.
ம்.
ஓகே, இந்த கான்செப்ட் தேவைப்பட்டா சில பேர் வந்து டிஜிபிக்கு அட்டாச் பண்ணுவாங்க, சிஎம் செல்லுக்கு அட்டாச் பண்ணுவாங்க, கலெக்டரேட்டுக்கு அட்டாச் பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இது எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி நீங்கள் ஒரு ஆர்பிஏடி போடும்போது திரும்ப உங்களுக்கு அந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டு வரும். Which Means அவங்க அதை வாங்கிட்டாங்கன்ற ஒரு விஷயம்.
okay. ம்.
இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கோர்ட்ல டைரக்ஷன் போகலாம்.
ஓகே.
டைரக்ஷன் போயிட்டு இந்த மாதிரி இவ்வளோ டைம் இவங்களுக்கு கொடுத்தாச்சு, இவ்வளோ சிவியரா இருக்கு இந்த கிரைம், ஆனால் போலீஸ் வந்து ஜஸ்ட் சிஎஸ்ஆர் போட்டுட்டு நடவடிக்கை எடுக்கல, இல்லை எஃப்ஐஆரே போட்டுட்டு நடவடிக்கை எடுக்கல, இல்லை எஃப்ஐஆரே போட மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி என்ன காஸ்க்காக வேணாலும் நம்ம கோர்ட்டுக்கு போகலாம்.
எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ம். ஓகே.
கோர்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு கரெக்டா இருக்கும் பட்சத்தில் ஜட்ஜ் என்ன ஆர்டர் கொடுப்பாங்கன்னா, இத்தனை நாளுக்குள்ள இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸை முடிங்க, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுங்கன்ற ஒரு விஷயம் ஜட்ஜால ஆர்டர் பண்ணப்படும்.
ம்.
அதை அவங்க மதிக்கலை அப்படின்னா அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டா ஆகும்.
ஓகே. ஓகே.
இது ஒரு விதம். இப்போ சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ போலீஸ் ஸ்டேஷன் போனாலே என்ன ரொம்ப அசிங்கமா பேசுறாங்க, என்னை ரொம்ப இது பேசுறாங்க, என்னையே த்ரெட்டன் பண்றாங்க.
ம். ம்.
இப்போ அண்ணா நகர் இஷ்யூ என்னாச்சு, அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்க அந்த கன்சர்ன் இவங்க மேல அஃபிஷியல் மேல வந்து ஹியூமன் ரைட்ஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் மேல.
ஆமா, ஆமா. ஓகே.
இந்த மாதிரி போனாங்க, நான் தாங்க நிஜமாவே பாதிக்கப்பட்டிருக்கேன், என்ன ரொம்ப அசிங்கமா பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போனா ஹியூமன் ரைட்ஸ்ல இருந்து சம்மன் அனுப்பி அவங்கள அங்கே என்கொயரி கூப்பிடுவாங்க.
ஓகே. ம். ஓகே.
ஏங்க எல்லாம் கரெக்டா இருக்கும் பட்சம் நீங்க ஏன் இவங்களை இவ்வளோ அசிங்கப்படுத்துறீங்க, நீங்க ஏன் இவங்களை இவ்வளோ ஹராஸ் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அங்க வந்து இது பண்ணுவாங்க.
ம். அங்க குடுப்பாங்க.
ஆமா.
ஓகே. ஸோ அதான் எண்ட் ஆஃப் the டே நம்ம முதல்ல சொன்ன ம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னா, தேவையில்லாம ஒரு கிரிமினல் பேக்ரவுண்டே இல்லாம போலீஸ் யாராவது ஒருத்தர் கீப் ஆன் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு, not to harass petition ஒரு ஆப்ஷனும் இருக்கு.
ஓகே.
தேவையில்லாம போலீஸ் என்ன என்ன விஷயம்னே தெரியாம என்ன ஹராஸ் பண்றாங்க அப்படின்னும் போது என் மேல தப்பு இருந்தா மட்டும்தான் போலீஸ் கிட்ட வந்து கொஸ்டின், ஐ மீன் அவங்க வந்து என்ன என்கொயரி பண்ணா நான் போவேன் வருவேன், சும்மா தேவையில்லாம என்ன இதுல சிக்க வைக்க பாக்குறாங்க அப்படி இப்படிங்கிற ஏதாவது ஸ்ட்ராங்கான வேலிடிட்டியோட கன்சர்ன்ஸ் இருந்ததுன்னா நம்ம அதையுமே ஃபைல் பண்ணி வாங்கலாம்.
ம். ஃபைல் பண்ணி வாங்கலாம். Okay.
ஆமா,
End of the day ஒரே விஷயம் தான். நம்ம இங்க எல்லாத்துக்குமான ஸ்பேஸுமே இருக்கு. அத கரெக்ட்டா பயன்படுத்திட்டா நல்லது. தவறான முடிவுகள் எடுக்கிறது.
எல்லாமே இருக்கு, தெரியாம இருக்கும். இன்னைக்கு நிறைய விஷயம் அது ஐயோ போனாலே இப்படி, அது நிறைய பேர் வெளியே வரதுக்கு ரீசன் அதுதான்.
ஆமா.
என்ன போயிட்டு படியை ஏறி இறங்கணும், என்ன பண்ணணும் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. உடனே ஆக்ஷன்ஸ் எடுத்து இன்னைக்கு இவ்வளோ ஜட்மெண்ட்ஸ்ல வந்து டெத் பெனால்ட்டி, லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட் அந்த பனிஷ்மெண்ட்ஸ் கிடைக்குதுன்னா மேபி அதை சரியா வேலை செஞ்ச போலீஸ்னால தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனாலதான் அந்த ஸ்பீடை ஆகி முடிக்கப்படுது, எல்லாமே கிடைக்கப்படுது. பட் ஒரு சில பேர் இப்போ அண்ணா நகர் இஷ்யூ மாதிரி அந்த ராஜி இன்ஸ்பெக்டர் அவங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணப்பட்டுட்டாங்க.
கண்டிப்பா. ம். ஆமா.
அந்த மாதிரி இருக்க சில பேருக்காக இந்த விஷயத்தெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
புரியுது. ரொம்ப நன்றி பிரியதர்ஷினி. நெறைய விஷயங்கள் சொன்னீங்க. அண்ட் இனிமே யாராவது கேஸ் எடுக்கலாம், தயவு செஞ்சு இவ்ளோ சொல்யூஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. இதுல நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். எண்ட் ஆஃப் the டே இது எதுவுமே நடக்கல அப்படிங்கும்போது கோர்ட் சைடு போகும்போது கோர்ட் உங்களுக்கான விஷயத்த குடுக்குது.
கோர்ட்டு கண்டிப்பா,
ஏன்னா எண்ட் ஆஃப் the டே நம்ம படத்துல பார்த்தாச்சு, எல்லாத்துலயும் பார்த்தாச்சு.
ஏன்னா கோர்ட்டுக்கெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, பார்ஷியல் இருக்குல்லாம் கோர்ட்டுக்கு தெரியாது, ஜட்ஜுக்கு தெரியாது.
ஆமா. எண்ட் ஆஃப் the டே அங்க என்ன இருக்கு?
என்ன பேப்பர் இருக்கு, என்ன டாக்குமெண்ட் இருக்கு, அதை வச்சுதான் ஜட்ஜு டிசைட் பண்ண போறாங்க.
ஆமா.
நீ பெரிய ஆள், நீ சின்ன ஆள்லாம் கிடையாது. அப்படி பார்த்தா எவ்வளவு அரசியல்வாதியே உள்ள இருந்துட்டு வந்துட்டாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
ஓகேவா? இப்ப அண்ணா நகர் இஷ்யூல என்ன ஆச்சு, இப்ப எல்லாருமே என்ன கேட்டாங்க, டு பி ஃபிராங்க், இது நான் இந்த பார்ட்டி அந்த பார்ட்டி சப்போர்ட் பண்ணலாம் இல்ல, ஜென்ரலா ஒரு விஷயம் சொல்றேன், அது எந்த பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் பார்ட்டியா இருந்தாலும் ஓகே.
ம், ம்.
ஏன்னா இப்போ இந்த அண்ணா நகர் இஷ்யூலே ஒரு ஏடிஎம்கே இவரை அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு, சுதாகர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு.
ம்.
இப்போ அண்ணா செட்டி இஷ்யூலே பாத்தீங்கன்னா போலீஸ் தரப்புல போயிட்டு ஏங்க இதுல கட்சி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்றாங்க அப்படின்னும் போது அவர் சொன்ன வார்த்தை அங்க என்ன அப்படின்னா, அப்படி கட்சி இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருந்தா அவர் மேல எஃப்ஐஆரே போடப்பட்டிருக்காதுல்ல, எஃப்ஐஆர் போடப்பட்டுச்சுல்ல இப்ப அவர் மேல, Which means நாங்க எங்க வேலையை கரெக்டா தாங்க பண்றோம் போலீஸ்.
ம். ம். ஆமா. ஆமா. எங்களுக்கு தேவையான ஆதாரங்கள் இருந்ததுன்னா, அதுக்கான தண்டனை குடுக்க தான் போறோம்.
கோர்ட்டும் அதே விஷயம் தான். இப்போ ஒரு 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 பெரிய வச்சுக்கோங்களேன், ஒரு சிஎம்ஏ அரெஸ்ட் ஆயிட்டாங்க யாரோ ஒருத்தர், அந்த மாதிரி உள்ள போன கதைகளும் நமக்கு இருக்கு.
புரியுது. ம்.
இல்ல வேற ஏதோ ஒரு மினிஸ்டர்ஸ், இல்ல வேற ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி அரெஸ்ட் ஆனாலும் அவங்களுக்கு அகேன்ஸ்டா டாக்குமெண்ட் இருக்குன்னா இருக்குதான், வேற வழி இல்லை, அவங்களுக்கான பனிஷ்மெண்ட்ஸ் அவங்க கோ த்ரூ பண்ணி தான் ஆகணும்.
ஆமா. ஆமா. புரியுது.
இதுதான் கோர்ட்டு. அதை விட்டு எங்களுக்கு நீதி கிடைக்கல, எங்களுக்கு தப்பா கிடைச்சிருச்சு அப்படி இப்படிலாம் கிடையாது. If in case அதுல உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எல்லாம் அதுக்கும் ஆப்ஷன் இருக்கு, அப்பீல் போங்க, ரிவ்யூ போங்க, ரிவிஷன் போங்க, இவ்வளோ விஷயங்கள் இருக்கு நமக்கு to get the remedy.
ஆமா. கண்டிப்பா. கண்டிப்பா. ரொம்ப நன்றி பிரியதர்ஷினி. நெறைய விஷயங்கள சொன்னீங்க. Thank you so much.
Thank you.